நெல்லை மாவட்டம் அபிஷேகப்பட்டியில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் திமுக நிர்வாகியின் மனைவி திட்டமிட்டு ஆளுநரை அவமதிக்கும் செயலில் ஈடுபட்டதால் பேராசிரியர்கள், சக மாணவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். பட்டம் வாங்குவதில் அரசியலை புகுத்திய மாணவியை UGC விசாரணைக்கு உட்படுத்த பல்கலைக்கழக கமிட்டி ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். tirunelveli மாவட்டம் அபிஷேகப்பட்டி என்னும் இடத்தில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் கலை அறிவியல் கல்லூரிகளில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. மேலும் பழமையான இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் tirunelveli, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் கேரள மாநிலத்தில் இருந்தும் கூட பல மாணவ மாணவிகள் இங்கு பயின்று வருகிறார்கள். இன்றைய தினம் 37,376 மாணவ மாணவிகளுக்கு தமிழக ஆளுநர் rn Ravi பட்டங்களை வழங்கி கொண்டிருக்கும் பொழுது நாகர்கோவிலை சேர்ந்த ஜின் ஜோசப் என்ற இளம் பெண் பட்டம் வாங்குவதற்காக மேடைக்கு வந்தார். அப்பொழுது அவர் தமிழக ஆளுநர் rn Ravi கையால் பட்டம் வாங்குவதை தவிர்த்துவிட்டு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கையால் பட்டம் வாங்கியது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அது குறித்து பல்கலைக்கழகம் உடனடியாக அந்த மாணவி குறித்து விசாரணை நடத்திய போது நாகர்கோவில் திமுக மாநகர துணை செயலாளராக பொறுப்பு வகிக்கக்கூடிய ராஜன் என்பவரின் மனைவி ஜின் ஜோசப் என்பது தெரிய வந்தது. அது மட்டுமில்லாமல் கல்வி பட்டமளிப்பு விழாவில் கூட அரசியலை புகுத்திய அந்த மாணவி மீது UGC நடைமுறைக்கு உட்பட்டு அடுத்த கட்ட விசாரணை தொடங்க இருப்பதாக பல்கலைக்கழகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 37,736 மாணவ மாணவிகள் என்று பட்டம் வாங்கிய இந்த சமயத்தில் திமுக பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இளம் பெண் ஆளுநர் கையால் விருது பட்டங்களை வாங்க தவிர்த்தது நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஒரு அதிர்ச்சியும் ஒரு பரபரப்பும் ஏற்படுத்தியிருந்தது. தற்பொழுது அந்த மாணவியின் முழு விவரங்கள் குறித்து பல்கலைக்கழகங்கள் தகவல் சேகரித்து வருகிறது. உடனடியாக அடுத்த முதல் வாரத்தில் மாணவி மீது UGC நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவதற்காக பல்கலைக்கழகங்கள் அடுத்த கட்ட பணியை தொடங்கியிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன். ஆளுநரை திட்டமிட்டு அவமதித்த மாணவியை UGC விசாரணைக்கு உட்படுத்த பல்கலைக்கழக கமிட்டி ஆலோசனை என தகவல் வெளியாகி இருக்கிறது.